அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கு உரிய கோபம் மற்றும் பிடிவாத குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. சண்டையில அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. பெண்கள் கிட்ட இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தவறுக்காக மன்னிப்பு கேட்க கூட தயங்க மாட்டாங்க. தப்பு பண்ணா நான் பண்ணது தப்புதான் அப்படின்னு தப்ப ஒப்புக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. எந்த காரியத்தையும் தைரியத்தோடு செஞ்சு முடிக்க கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. தாய் தந்தையர் மீது ஓரளவுக்கு பாசம் உடையவரா இருக்காங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. அழகும் முரட்டு சுபாவமும் உடையவங்களா இருக்காங்க. சொத்து சேர்க்கைக்கு அதிக கவனம் செலுத்தக்கூடியவங்களா இருக்காங்க. எடுத்த காரியத்துல வெற்றி அடையும் வரை அயராது ஓடிக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. மனைவியின் மீது அதிக அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. சாதுரியமான பேச்சால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல சிந்தனைக்கும் நல்ல பேச்சுக்கும் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. சொல்ல போனா ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க உலகத்துல எங்க இருந்தாலும் அந்த இடத்தை செழிப்பாக்க கூடியவங்களா இருக்காங்க. இவங்க எதிலும் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. சூரிய பகவான் உச்சம் பெறதுனால தலைமை பண்பு, ஆளுமை திறன், பிடிவாத குணம், கோபம் போன்ற குணாதிசயங்கள் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க உண்மை, நேர்மை போன்றவற்றை வெளிப்படையா பேசுவாங்க. இதனாலேயே இவங்க பல விஷயத்துல தோல்வி அடையிறாங்க. மேசம் ராசிக்காரங்களுக்கு ஆரம்ப காலத்துல கல்வியில பொருளாதார ரீதியாக போராட்டங்கள் இருந்திருக்கலாங்க. நடுத்தர வயதுல வெற்றி வந்தாலும் பெரிய அடி விழுங்க.
அந்த அனுபவத்திலிருந்து நீங்க நிறைய விஷயத்த கத்துக்குவீங்க. ஆடு அடி விழுந்தா பின்வாங்கி மொத்த சக்தியையும் எழுப்புவது மாதிரி தாங்க நீங்களும். நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? விழுந்த இடத்திலிருந்து வேகமாகவும் முழு சக்தியுடனும் எழுந்திருப்பீங்க. அதுதாங்க உங்களோட சிறந்த குணம்னு கூட சொல்லாங்க. மேசம் ராசிக்காரங்க போல்டானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று சிறப்பா செஞ்சு முடிக்க கூடியவங்களா இருக்கீங்க. மற்றவர்களால முடியாதத உங்களால செய்ய முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுமை திறன், தலைமை பண்பு அதிக லெவல்ல இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்கீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்தாலும் இறுதியில அவங்களே உதவி பெற்றிருப்பாங்க. உழைப்பின் மூலம் உயர்வு பெறுவது உங்களோட இயல்புங்க. உழைச்சா இந்த உலகத்துல நம்மளால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணுங்க மேசம் ராசிக்காரங்களே. உடன் பிறப்புகள் இடத்துல ஏமாற வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் விஷயத்துல பேரழிவு வரக்கூடிய ஆபத்து வரப்போகுது, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. டெக்னாலஜி விஷயத்துல ஏமாற வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க. தாயின் அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது, தாயோட அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குழந்தைகள் மீது அதிகம் பாசத்தை நீங்க வைக்க போறீங்க. தொழில் ஸ்தானத்துல குரு நீச்சமா இருக்கிறதுனால யாருடைய அறிவுரையும் உங்ககிட்ட செல்லுபடியே ஆகாதுங்க. சனி பகவான் நிறைய தோல்விகளை கொடுத்து அவமானத்தை உங்களுக்கு கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார். அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நிரந்தரமான வெற்றியா இருக்க போகுதுங்க. அந்த வெற்றிக்கு பிறகுதாங்க உங்களுக்கு அனுபவமே கிடைக்க போகுது. கோபங்களை நீங்க தவிர்த்திடணும், கோபப்படக்கூடாது. வெளிப்படையா பேசுறத தவிர்க்கணும். பிடிவாத குணத்தை விட்டுருங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. இருபத்தேழு வயசுல இருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ள நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. வீட்டுல நடக்கும் விஷயங்கள்ல மத்தவங்க தலையீடு இருக்கக்கூடாதுங்க. மேசம் ராசி பெண்கள் படபடன்னு பேசுவாங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பவளம் ரத்தின கற்களை அதிகமா பயன்படுத்துங்க. குழந்தைகள் பிடிவாதமா இருக்கிறதுனால குரு பகவானுடைய மஞ்சள் புஷ்பராகம் ரத்தினம் அணியலாங்க. சிவ வழிபாடு செஞ்சா உங்க குடும்பத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. கடன், சொத்து, சகோதரர்கள் விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்க. முருகனை மனதார வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும்.
ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை உங்களை எடுக்க வைக்க போறாருங்க. உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தர போறாருங்க. மனசுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்ற போகுதுங்க. திடீரென்று அவசர முடிவுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரப்போகுதுங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கிட்டா மட்டும்தான் நட்பு உறவுகள் கிட்ட சுமூகமான நிலை உங்களுக்கு நீடிக்குங்க. உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லதை தருங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் கைகூட போகுதுங்க. தடைபட்ட பணவரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேர போகுதுங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனசுல ஒரு தைரியம் பிறக்க போகுதுங்க. பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை நீங்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக போகுதுங்க. தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கிறாருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்க போகுதுங்க. வழக்குகள்ல சுமூகமான முடிவுகள் வந்து சேர போகுதுங்க. வெளிநாட்டுக்கு வேலை, கல்வி தொடர்பாக செல்ல எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தர போகுதுங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்க போகுதுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனசுல நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. பணவரத்து கூட போகுதுங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களோட கூற்ற கேட்டு அதன்படி வாழ்க்கையில முன்னேற போறாங்க. மாதா பிதா குரு தெய்வம் இந்த பழமொழிய கடைபிடிச்சு வாழுங்க மேசம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. அம்மா தான் அப்பா யாருன்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்குனா போதுங்க. நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். இந்த ஜூலை மாதம் மேசம் ராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் பணவரத்து அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது ரொம்பவும் நல்லதுங்க. ஒரு சொல்ல அடுத்தவங்கிட்ட சொல்லும் போதும் சரி, ஒரு செயலை செயல்படுத்தும் போதும் சரி, இதை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இருக்கிறது உங்க லைஃப்க்கு ரொம்பவும் நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்களால பகைய வளர்த்து கொள்ளாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பரணிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் அலைச்சலுக்கு பிறகுதாங்க எந்த ஒரு காரியமும் நடந்து முடிய போகுதுங்க. வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்குங்க. எவ்வளவு அலைஞ்சாலும் எவ்வளவு வேலை செஞ்சாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சே தீருங்க. உழைப்புக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலங்க இந்த மாதம். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே தாமதமா உங்க கைக்கு வந்து சேர்ந்துருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலைய முடிக்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அலைஞ்சாலும் அதற்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. சக பணியாளர்கள் கிட்ட வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க குடும்பத்துல எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும் கோபத்தை அதிக லெவல்ல காட்டாதீங்க. கொஞ்சம் பொறுப்பை காட்டுங்க, பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். அடுத்ததாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை ஒன்னாம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் விருந்தினர் வருகையால திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள வெளியூர் செல்லக்கூடிய காலம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைச்சு கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனைக்கு முடிவு வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய அறிவுரைகளை கேட்காத உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய அறிவுரைப்படி இனி வரக்கூடிய காலங்கள்ல நடந்து கொள்ள போறாங்க. சொல்ல போனா இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.
மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதம் குடும்பத்துல என்னென்ன அதிசயங்கள், அற்புதங்கள், மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறத பாப்போமாங்க. ஆமாங்க, உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டையெல்லாம் காணாம போக போகுது, நிம்மதி நிலவ போகுது. சொல்ல போனா கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ பிரச்சனைனால ரொம்பவும் அதிக அளவுல கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குழந்தைங்க இது நாள் வரைக்கும் உங்களோட அறிவுரைகளை கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய அறிவுரைப்படி நடந்துக்க போறாங்க. மேசம் ராசிக்கார உள்ளங்களே, இது நாள் வரைக்கும் உங்களை பெத்த அம்மாவும் அப்பாவும் உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக வியாபாரங்க. உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்குது இந்த மாதம்னு பார்க்கலாங்க. மேசம் ராசிக்கார உள்ளங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் வியாபாரத்துல அதிக லெவல்ல லாபத்தை சந்திக்க போறீங்க. நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரிங்க, உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயம் கிடைத்தே தீருங்க. உங்க உழைப்புக்கு பலன் கிடைத்தே தீருங்க. நீங்க இது நாள் வரைக்கும் யோசிச்சிருப்பீங்க, நான் இரவு பகல் பார்க்காம உழைச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, என் வாழ்க்கையில மாற்றம் வருமா வராதா, முருகா நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறியா அப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முருகர்கிட்ட கண்ணீர் விட்டு கதறியிருப்பீங்க. முருகர் அனைத்தையும் மெதுவா கேட்டுட்டு தாங்க இருந்தாரு. எல்லா பிரச்சனைகளையும் முருகர் காணாம போக வைக்க போறாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில வியாபாரத்துல என்ன பிரச்சனை அதிக லெவல்ல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட திறமைகள் இருக்கும். ஆனா ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட பணங்காசு இருந்திருக்காதுங்க. நீங்களும் பணங்காசுக்காக பேங்க் பேங்கா போய் இறங்கி இருப்பீங்க. கடவுளே, எங்களுக்கு ஒரு லோன் கிடைச்சா போதும், எந்த வங்கியும் லோன் தரமாட்டேங்கிறாங்களே, நாங்க என்ன பண்றது, நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேறது, எங்க அப்பா அம்மா எங்களை படிக்க வச்சதே பெரிய விஷயம், படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, சரி பரவாயில்ல ஏதாவது ஒரு தொழில் பண்ணி பொழைச்சுக்கலான்னு பேங்க்ல போய் லோன் கேட்டா அவங்களும் தரமாட்டேங்கிறாங்க, எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, நாங்களும் எங்க அப்பா அம்மா மாதிரியே எங்க ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு வேலைக்கு தான் போய் எங்க வாழ்க்கையை நடத்தணும் போலயே, மாற்றம் வருமா வராதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முருகர்கிட்ட நீங்க கேட்டிருப்பீங்க. நிச்சயமா முருகர் அனைத்தையும் கேட்டுட்டு தாங்க இருந்தாரு. உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்த போறாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சொல்ல போனா மேசம் ராசிக்கார உள்ளங்களே, நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, தனியார் உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி, உங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்க தகுதிக்கேற்ற பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில இருள் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. சொல்ல போனா மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுதுங்க. சொல்ல போனா மேச ராசியில பிறந்த பெண்ணா இருந்தாலும் சரிங்க, ஆனா இருந்தாலும் சரி, எங்களுக்கு முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரசும் போயிருச்சு, எங்களுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, எங்க வாழ்க்கையில எப்பதான் பிரகாசம் வரும் அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனிமேல் கஷ்டப்படாதீங்க. நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, திருமணமாகி மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயிலும் இல்ல, ஆனா எங்களுக்கு ஒரு குழந்தை பேரு கிடைக்கலையே, இனி வரக்கூடிய காலத்திலயாவது எங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல எங்களோட வாழ்க்கை இப்படியே இருளா போயிருமா, எங்க வாழ்க்கையில விடிவு காலம் வரவே வராதா அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க மேசம் ராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கஷ்டப்படாதீங்க.
நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீருங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியாக அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க, நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுது. நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது. புதிய வீடு கட்ட போறீங்க, புது புது நல்ல விஷயங்களை செய்ய போறீங்க, புதுசா தொழில் தொடங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது பொலிவு பிறக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் இன்னும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மன் கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகள் அனைத்தையுமே நம்மளுடைய அம்மன் காணல் நீராக காணாமல் செய்வாருங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாறிடுங்க. அம்மனுக்கு நெய் விளக்கு ஏத்துங்க. இன்னும் அற்புதங்களை எல்லாம் அம்மன் உங்களுக்கு செய்வாங்க. ஓம் அம்மனே போற்றி, ஓம் அம்மனே போற்றி, ஓம் அம்மனே போற்றி, என்னை காக்கும் அம்மனே போற்றி. நன்றி, வணக்கம்.